ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் தேடிக் கொள்ளுங்கள் நபி மிஸ் கீன் எல்லாம் ஏழைகள் அவ்வளவு எம்மா தியாகத்தை செய்வதற்கு முடியாது அல்லாஹுடைய தூதர் செல்ல அல்லாஹ் அணிகுவ செல்லம் விரிவிலக்கு அளித்தார்கள் அடுத்த நபிமொழியில் அதுவும் இயலவில்லை என்றால் தஹர் ரௌலை இலத்தல் கத்தனிப்பில் வித்திரு மினல் அஷ்ரில் அவ்வாஹிருமின் ரமதா ரமதானுடைய மித்திருடைய நேரங்களில் அதாவது ரமதானுடைய இறுதி பத்து இரவுகளில் வித்திருடைய அடிப்படையில் வரக்கூடிய இரவுகள் இந்த ஐந்து இரவுகளில் ஓர் இரவில் தான் அல்லாஹ் பொக்கிஷமாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய இரவின் கிரீடமாகிய லைலத்தில் தேடிக் தேடிக்கொள்ள இன்னும் சில ஹதீதுகளில் அல்லாஹுடைய தூதர் இருபத்தி மூன்றில் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில ஹதீதிகளில் இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஏழில் இருபத்தி ஒன்பதில் தேடிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில இருபத்தி ஒன்றில் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தால் இந்த இரவுடைய ஞானம் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது இந்த ஐந்து இரவில்தான் அல்லாஹர் அப்புல்லாலின் அந்த கத்ருடைய இரவை அல்லாஹ் அப்புல்லாலமில் வைத்து வைத்திருக்கிறார் அல்லாஹரை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக என்ன அடையாளங்கள் இதற்கு ஒருவன் லைலத்தில் இரவை அடைகிறான் என்பதை அவன் எப்படி அடையாளத்தை கொண்டு ஓரளவு முடிவு செய்ய முடியும் அல்லாஹுடைய தூதர் கதிருடைய இரவை நீங்கள் அடைந்தால் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அந்த இரவை பற்றி பேசப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த இரவில் சந்திரன் இருக்கும் ஒரு பவுலை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்கும் ஒரு பவுல் அதை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த அமைப்பில் அந்த இரவுடைய சந்திரன் இருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி ஒரு சொல்லச் சின்ன லைலத்தில் கதிர் அந்த லைலத்தில் கதிருடைய இரவு லேசான ஒரு இரவாக இருக்கும் வெளிச்சம் சூழ்ந்த முழுவதுமான வெளிச்சமான ஒரு இரவாக இருக்கும் அந்த நாளுடைய அந்த லைலத்தில் கதிருடைய நாள் அதிகமான வெப்பமானதாகவோ அதிகமாக குளிர்ச்சியானதாகவோ இருக்காது நடுநிலையோடு இருக்கும் அந்த நேரத்திலே சூரியனுடைய காலை நேரத்தின் சூரியனுடைய அந்த சிகப்பு நிறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த அல்லாஹுடைய சொன்னார்கள் மேலும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி செல்ல சொன்னார்கள் லைலத்தில் கதிருடைய இரவில் விழிக்க உதிக்கக்கூடிய சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது இந்த அடையாளங்கள் தான் அல்ல அவர் தூத சொல்ல செல்லம் சகைகான அடிப்படையில் இன்னும் சில அடையாளங்களை சொன்னார்கள் எரிகற்கள் அந்த இரவில் வீசப்படாது சைத்தானை விரட்டுவதற்காக எரிகற்களை நட்சத்திரங்களை மலக்குகள் வீசுவார்கள் அது இந்த இரவில் வீசப்படாது தூத சொல்லலா அழகுவ செல்லும் சகைகான அதிபர் அடிப்படையில் சொன்னார்கள் இது மட்டுமல்லாமல் இன்னும் மக்களிடத்திலே சில புழக்கத்திற்குரிய கதீதங்கள் எல்லாம் இருக்கிறது லைலத்தில் கதிரோடைய இரவை அடைந்தால் நாய் குறைக்காது இருக்கிறதா இல்லையா கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா யாரதை வச்சால் ஹதீதுகள் இதெல்லாம் அல்லாஹ்னுடைய சூதரா மாதல்ல அழையாதுமில்ல இதுவெல்லாம் பலகீனமான இட்டுப்பட் இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்புகள் இது மட்டும் தான் சகைகான ஹதீதிகள் அடிப்படையில் அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹோ அழிகுவ செல்லும் லைலத்தில் கதிருடைய இரவுக்கு கூறிய அடையாளங்களாகும் ஆயிஷரோது அல்லாஹு அண்கள் அல்லாஹ்னுடைய தூதரிடத்திலே கேட்டார்கள் அல்லாஹுனுடைய தூதர் இந்த லைலத்தில் கதிருடைய இரவை அடைந்தால் நாங்கள் என்ன செய்வது கேள்வி எவ்வளவுங்க பெரிய கேள்வி அப்படிதானே முழு இறக்க முழு இரவும் நாங்கள் என்ன அமல் செய்வது வரவேற்பது என்ன கூறுவது இரவை அடைந்தால் அந்தருடைய செல்ல சொல்லுங்கள் அவர்கள் சொன்னார்கள் அந்த லைலத்தில் கதிரொடி இரவை அடைந்தால் ஆயிஷா அவர்களை இந்த துறை ஓதுங்கள் ஒரு பக்கத்திற்குள்ள அல்ல ரெண்டு பக்கத்தை உள்ளடக்கக்கூடிய அல்ல

அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் செல்லம் இந்த வார்த்தையின் அமைப்பை ஆக்கியதன் காரணம் என்ன அல் இரண்டும் அல்லாஹுடைய பெயர்கள் அர்த்தத்தை வெளிப்படையாக பார்த்தால் மன்னித்தல் என்று அர்த்தம் மன்னிப்பவன் என்று பொருள்படும் அல்லாஹு வெளிப்படையாக பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் ஆனால் அரபி மொழியின் விளக்கத்தோடு பார்த்தால் இரண்டும் ஒன்றல்ல அல்லாஹுவை என்று கூறாமல் தூதர் இந்த லைலத்தில் இரவில் கூறியதன் காரணம் என்னவென்றால் பாவங்களை மன்னிப்பவன் நாம் பாவம் செய்து அல்லாஹுடத்திலே பாவம் மன்னிப்பை தேடினால் என்னுடைய புத்தகத்தில் பதியப்பட்ட அந்த பாவம் மன்னிக்கப்படும் ஆனால் அந்த பாவம் மறைக்கப்படாது எடுக்கப்படாது அந்த புத்தகத்தில் இருந்து அல்லாஹு நல்லவர்களை நாளை மறுமையில் விசாரணை செய்வான் இப்படி அல்லாஹுடைய தூத சொல்ல அழகுவ செல்லும் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாவிற்கும் அடியானுக்கும் இடையே ஒரு திரை போடப்படும் அந்த திரைக்குள் அல்லாஹும் அந்த அடியானும் இருப்பார்கள் அல்லாஹ் அந்த அடியானை நெருக்கமாக்குவான் நெருக்கமாக்கி கேட்பான்

அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கிச் சொல்லுவான் அடியானே கவலைப்படாதே இன்னி சத்தர்துஹா அலைக ஃபித் துன்யா வ انا அக்ஃபிருஹ லகல் யௌம் இந்த உலகத்தில் நீ செய்த எல்லா பாவங்களையும் நான் மறைத்தேன் இப்போது யாரும் அறியாமல் மன்னிக்கிறேன் சென்று விடு என்று ஹிசாப யசீரா இதுதான் முஃமின்களை நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய விசாரணையின் முறை முஃமின்களுக்கு எளிதான விசாரணை இப்படித்தான் அமையும் ஆனால் பாவிகளுக்கு அல்லாஹ் துருவ ஆரம்பிப்பார் யாரை எல்லாம் துருவி துருவி விசாரணை செய்கிறானோ அவன் நிச்சயமாக வேதனை செய்யப்படுவான் அல்லாஹ் சூதசன் அல்லாஹ் அலையுவர் செல்ல சொன்னார் ஏன் செய்தாய் எதற்காக அசைதாய் யாருக்காக செய்தாய் இந்த அமலை எதற்காக செய்தாய் என்று அல்லாஹ் ரபுல்லா அலமின் கேட்பான் நம்ம எல்லாம் அறிந்த நபிமொழிதான் மூவரை அல்லாஹ் ரபுல்லா அலமின் ஆலை வறுமையில் விசாரணை செய்வான் ஒருவர் சக்தி ஒருவர் குரானி ஓடுபவர் ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தவர் சகிதை அழைத்து அல்லாஹ் என்ன கேட்பான் நீ செய்த பாவம் நினைவுக்கு இருக்கிறதா என்று கேட்பானா அல்லாஹ் கொடுத்த அருக்கொடையை கொண்டு நீ என்ன செய்தாய் அவர் என்ன சொல்லுவார் உன்னுடைய பாதையில் போராடி மரணித்தேன் அல்லாஹ் சொல்லுவாள் பொய் சொல்லுகிறாய் இது உண்மை அல்ல நீ செய்தாய் உன்னை சகித் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக பாவிகளுடைய விசாரணை அல்லா கூறுவான் இவனை முகம் நரகத்தில் தூக்கி எறியுங்கள் என்று இது ஆனால் அசு என்றால் அல் என்றால் மஹூ நீக்குதல் என்று அர்த்தம் அழிச்சல் என்று அர்த்தம் அல்லது அதிகப்படுத்துதல் என்று அர்த்தம் இந்த உண்மையான விளக்கம் என்னவென்றால் அழைக்கும் பொழுது நீ அதை விரும்புகிறாய் என்று சொல்லும் பொழுது பாவங்களை அழிக்க கூடியவன் என்று அழுத்தம் அல்லாஹுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழைத்து பாவம் மன்னிப்பை தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்தில் என்று நீக்கப்பட்டு விடும் நாளை நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏட்டின் புத்தகத்தில் அழிக்கப்பட்டுவிடும் அதன் காரணமாகத்தான் அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள் அல்லாஹும் இறைவனே நீ மன்னிக்க கூடியவன் பாவங்களை நீக்கக்கூடியவன் பாவங்களை அழிக்கக்கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாய் அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழைத்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இலையுமணித்து விடாதே என்று அல்லாஹ் உடனத்திலை கேட்குமாறு அல்லாஹ்னுடைய தூதச் சொல்லல்லாஹ் அழைகுவ செல்லம் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார் எல்லையத்துக்குரியவகளை அல்லாஹ் அபுல் ஆலமீன் இந்த புரிதலை எமக்கு தருவானாகும் அந்த இரவு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறான் எல்லா இரவும் அல்லாஹ் விரும்புகிறான் நமல்லாமறியவில்லையதை அல்லாஹ் ரபுல் ஆலுமீன் ஒவ்வொரு இரவும் மூன்றாவது இரவுடைய பகுதியில் முதல் வாழத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் யார் சொன்னது அஹ்மது ரசூலுல்லாஹ் சொல்லுல்லாஹ் கோழிகு வசல்லம் வந்து கூறுகிறான் அனல் மலிக் அனல் மலிக் நான் அரசன் நான் அரசன் மந்தல்லதீ எதுரூனி ஃப அஸ்தஜீபல என்னை அழைப்பவர்கள் யார் அவர்களுடைய அழைப்புக்கு பதில் கொடுக்கிறேன் மந்தல்லதீ எஸ் அருணீஃபியா யார் தேவைகளை கேட்பவர்கள் அவருடைய தேவைகளை நிறைவேற்றுகிறேன் மந்தல்லதீ எஸ் சகுஃபிருநீஃப் அஹுபி அலா என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் யார் நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹர் ஆலமின் காலை விடியும் வரை அழைத்துக் கொண்டே இருக்கிறான் அடியார்களை என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹுவின் அழைப்பு ஒவ்வொரு இரவும் அடியார்களுக்கு உண்டு இதற்காக அதை அல்லாஹ் வானத்திற்கு இறங்கி வருகிறான் அது போல்தான் இந்த முதல் வளத்திற்கு வருகிறார் வந்து இதே கேள்வியை கேட்கிறாள் தேவைகளுக்கு தேவைகளை கேட்பவர்களுக்கு நிறைவேற்றப்படும் மன்னிப்பை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய பாவங்கள் முழுவதும் மறைக்கப்படும் மன்னிக்கப்படும்